ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்காக. இங்கே வந்து மூவர் சமாதின்னு ஒரு இடம் இருக்குது பார்த்துக்கோங்க. எது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கண்டிப்பாக திருச்செந்தூர் வந்தால் எல்லாருமே இந்த இடத்துக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இங்கே எப்படின்னா இந்த கோவிலை வந்து கெட்டினது இவங்க 3 பேர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளே போய் சரி அந்த சாமிகிட்ட கேட்டு பார்க்கலாம், இதோட வரலாறு ஏதாவது சொல்கிறாங்களான்னு கேட்போம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து முதல்ல போன உடனே செல்வ விநாயகர் கோவில் இருக்குது. ஒரு மரத்துக்கு அடியில் இருக்குது பார்த்துக்கோங்க. அங்கே போய் முதல்ல சாமி கும்பிட்டோம். இதில் வந்து 3 சுவாமிகள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. சரி நம்மளும் போய் கும்பிட்டுட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு நேராக பின்னாடி ஒரு விளக்கு தீபம் பொருத்துகிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே எல்லோரும் தீபம் பொருத்துகிறாங்க. அந்த மரத்தில் வந்து தொட்டில்லாம் கட்டி போட்டிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி நினைக்கிறேன். தொட்டில்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தீபம் பொருத்துகிற இடத்துல சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சாமிகள் பேர் வந்து மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து மொத்தம் 5 பேராம். அதில் 3 பேரோட பீடம் தான் இங்கே இருக்குது. இன்னும் 2 பேரோட பீடம் இல்லை. இன்னும் 2 சுவாமிகள் பேர் வந்து தேசிய மூர்த்தி சுவாமிகள், வள்ளி விநாயகம் சுவாமிகள்னு 2 பேர். அதில் வந்து தேசிய மூர்த்தி சுவாமிகள் வந்து ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம் அங்கே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து வள்ளி விநாயகம் சுவாமி வந்து கோவிலுக்கு பின்னாடி அந்த இறங்குறோம்ல, அந்த அன்னதானம் நடக்கிற இடத்துக்கிட்ட அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சுவாமிகள் வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த 5 பேருமே ஜீவசமாதி அடைஞ்சவங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோவில் கட்டுமான பணிக்கு காசு பத்தலைன்னு ஒரு கட்டம் வரும்போது சாமி வந்து அவங்க கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் வேலை பார்த்து முடித்த உடனே இலை விபூதி கொடு, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும் அப்படின்னு. அதே மாதிரி வேலை பார்த்து முடித்த உடனே எல்லாருக்குமே இலை விபூதி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இலை விபூதியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது யார் யார் என்னென்ன வேலை செஞ்சாங்களோ அவங்க செஞ்ச வேலைக்கு தகுந்த கூலி அந்த இலை விபூதியில் இருந்துச்சாம். இன்னைக்கு அளவுலையும் திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வந்து கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அதை நீங்கள் போனால் கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்க, இதை பற்றி சுவாமிகள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
இதுல வந்து 3 சாமி இருக்காங்க இல்லையா? என்னென்ன சாமியெல்லாம் இருக்காங்க?
இவங்க வந்து மௌனசாமி, காசிசாமி, ஆறுமுகசாமி
சரி. இது இவங்க வந்து இந்த கோயிலை கட்டினவங்களா? திருச்செந்தூர் கோயிலை கட்டினவங்களா?
திருப்பணி செஞ்சவங்க.
சரி. கோயிலை கட்டினது இவங்க தான்.
ஆமாம்.
நான் இதுல சரி.
உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம், கொடிமரம், கோபுரம் இதெல்லாம் இவங்க தான் பண்ணாங்க.
ம். ம். சரி. அதுல வந்து 5 பேர் பேர் போட்டிருக்குல்ல.
இங்கே 3 பேர் இருக்காங்கல்ல. ஆழ்வார் திருநகரில் ஒருத்தர் இருக்கார். ஆழ்வார் திருநகரில் வந்து ஞான தேசிய மூர்த்தி இருக்கார்.
ஆழ்வார் திருநகரில யார் இருக்கா? சரி. வள்ளி விநாயகம் சாமி எங்க இருக்காங்க?
வள்ளி விநாயகர் அந்த அன்னதானம் போடுறதுக்கு ஏத்தாப்புல ஒரு இறக்கமாக ஒரு ரோடு போய் பாருங்க.
சரி.
அதில் வந்து ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச் பக்கத்தில் இருக்கார்.
சரி. அங்க இருக்காங்களோ?
ஆமாம்.
சரி.
இவங்க 5 பேர் கோயில் கட்டணும் போது பன்னீர் இலையில திருநீர் கொடுத்து தான் கட்டினாங்க.
ஆ. அப்படியா?
ஆமாம். அந்த பன்னீர் இலையில கொடுத்து கட்டினதுனால அந்த கோபுரத்துக்கு பேரே வந்து திருநீற்று கோபுரம்னு பேர்.
ம். சரி.
என்ன திருநீர் கொடுத்து கட்டினதுனால கூலி, அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு கூலி வந்து பன்னீர் இலையில திருநீர் கொடுக்கறது தான்.
ம். ம். சரி.
அது திருச்செந்தூர் வந்துட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு போனாலே பன்னீர் இலையில திருநீர் வாங்கிட்டு போகிறது ரொம்ப விசேஷம்.
ம். சரி.
அதை வீட்டில் கொண்டு போய் வச்சாலே வந்து வறுமை நீங்கிடும்.
சரி.
குழந்தை இல்லாதவங்க சாப்பிடலாம், நோய் உள்ளவங்க சாப்பிடலாம்.
ம்.
அப்புறம் அந்த கல்யாண தடை, வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா அதை வீட்டில் வைக்கலாம்.
ம்.
அதை வீட்டில் வச்சாலே அந்த
தடைபட்டு போயிருந்தா திருமணம் உடனே நடக்கும்.
உடனே நடக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி.
இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் நடக்கக்கூடியதுதான் அந்த மௌனசாமி கோயில் திருச்செந்தூர்.
ஒரு அதிசயமான ஒரு கோயில் தான் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் வந்து எல்லா ஆறுபடை வீட்லேயுமே ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற வீடு தான் திருச்செந்தூர்.
இரண்டாம் படை வீடு.
இரண்டாம் படை வீடாக இருந்தால் கூட பெருமை அதிகம்.
ம். பெரும் அதிகம். கடல் கொட்டி இருக்காங்க.
கடற்கரை ஒட்டி இருக்கிறதுனால வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சொல்லும்போது பிறவி பெருங்கடலை நீந்தக்கூடிய ஒரு இது திருச்செந்தூர் முருகன் அந்த ஒரு கருணையினால நீந்திடும்.
ம். ம். ம்.
அப்படி வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாருமே இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டாங்க. நடந்துரும்.
நடந்துடும்.
செந்திலாண்டவர்கிட்ட வந்து கேட்டா நடந்துரும்.
கொஞ்ச நாள்ல நடந்துடும்.
ம்.
செந்திலாண்டவர் வந்து நம்ம தாய் வீடு மாதிரி.
தாய் வீடு மாதிரி.
அதனால என்ன கேட்டாலும் தருவார்.
தருவார். இப்ப ஆவணி திருவிழா நடந்துட்டு இருக்கு.
ஆவணி திருவிழா இன்னைக்கு தேரோட்டத்தை, நாளைக்கு வந்து தெப்ப திருவிழா நடக்கும்.
ம். சரி.
மாசி திருவிழா மாதிரியே ஆவணி திருவிழாவும் நடக்கும்.
நடக்கு. சரி.
நேற்று 9, இன்னைக்கு 10.
ம்.
தேரோட்டம் அன்னைக்கு, நாளைக்கு வந்து தெப்ப தேர் நடக்கும்.
ம்.
12 நாள் திருவிழா வழக்கமாக நடக்கும்.
நடக்கும்.
2 வருஷத்துக்கு 2, மாசியில் ஒருக்கா 12 நாள், ஆவணியில் ஒருக்கா 12 நாள்.
ம். நடக்கும்.
ஆனால் சொல்லப்போனால் வந்து டெய்லி திருவிழா தான் முருகனுக்கு.
ஆமா.
திருவிழா கூட்டம் தான்
ஆமா.
யாருமே இங்கே திருப்பி திருப்பி வருவாங்களே தவிர போன வாரம் தானே போனோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ம். நினைக்க மாட்டாங்க. நாங்களும் மாசத்துக்கு ஒருக்க வந்துருவோம். இங்க விரதம் இருந்து தான் எங்களுக்கு பொண்ணு பிறந்தது.
சிவா சிவ சிவா.
சண்முகவர்தினி. ஆமா.
இதனுடைய முருகனுடைய பெருமையை வந்து நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது இப்போ வந்து எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன்னா யூடியூப் சேனல் அது இதுன்னு எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சுவாமியினுடைய அருள் பற்றி வளமான வாழ்க்கையை பெறும்போது செந்திலாண்டவன் திருவடி வணங்கி.